நல்லாயிருக்கும். இது ஜிப்பை கவர் பண்ணிவிட்டு இந்த பட்டன்ஸ் வேணாலும் இப்படி லாக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு தான் இந்த பட்டன் கொடுத்துருக்குறாங்க. இதாங்க மழைக்கோட்டு. இந்த மாதிரி மழையில் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எங்கேயாவது பைக்கில் போகணுன்னா கூட இதை போட்டுக்கிட்டே போகலாம். ரொம்ப பிளாஸ்டிக் மாதிரி தான் இருக்கும். அது ஒரு பட்டன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதை ரிமூவ் பண்ணிட்டு பைக்கில் லாங்காக ட்ராவல் பண்ணுறீங்க, மழை பெஞ்சிட்டே இருக்குது அப்படின்னும் போது இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஜிப்பு கொடுத்துருக்காங்க உள்ளே. இதை வந்து ஹெட்டு வந்து க்ளோஸ் பண்ணிக்கிற மாதிரி. அதான் பைக்கில் போயிட்டே இருக்கலாம், நனைஞ்சிட்டே போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது போட்டுட்டு இங்கே வந்து ஜிப்பு கொடுத்துருக்காங்க உள்ள. இதில் இன்சர்ட் பண்ணிட்டு லாக் பண்ணிட்டா ஒரே ட்ராப் கூட உள்ள நனையாது. சுடிதார் மாதிரி வந்துருச்சு. கீழே வந்து ஃபுல்லாகவே கவர் ஆயிடுச்சு. பைக்கில் சென்னை போயிட்டு வந்துட்டேன், ஒன்றும் நனையவே இல்லை. நீங்களும் வாங்குங்க, நல்லா இருக்கு, நல்ல லைஃப் வரும். கிளாத் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஹெவியான கிளாத்தாக இருக்கு. பிளாஸ்டிக் நல்லா ஹெவியாக இருக்குது. Light weight.
Your dad is calling.
Poly star மாதிரி ஒரு பிளாஸ்டிக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஃபுல்லாக கவர் ஆகிறதுனால பைக் ஓட்டிட்டு போயிட்டே இருக்கலாம், நிறையா நல்லா இருக்கும். இது ஜிப்பை கவர் பண்ணிவிட்டு இந்த பட்டன்ஸ் வேணாலும் இப்படி லாக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு தான் இந்த பட்டன் கொடுத்துருக்குறாங்க.